Hi guys, welcome back to another short video. இந்த வீடியோவில் நான் அரசி கெட்டப்ப இருக்கேன் பாருங்கள். என் கமல் க்யூட்டாக இருக்கா. இதுதான் இன்றைக்கி என்னோட ட்ரெஸ்ஸு. ஸோ புதுசாக நான் லெக்கின் வாங்கியிருக்கேன் காய்ஸ். ஸோ இந்த காஸ்டியூமோட நம்ம இப்போ ஷார்ட்டுக்கு போகலான்னு திரும்பி பார்த்தா இந்த சாந்தினி பாட்டி கூட வந்துட்டுருக்கா. எதுக்குன்னு பார்த்தா
எங்க ஃபோட்டோ எடுக்கிறியா எங்களை?
ஆமா, போட்டோ எடுக்கிறேன்.
என்ன ஃபோட்டோ எடுக்கிறியான்னு கேட்குறாங்க. என்னடா இந்த பாட்டி டைரெக்டாக ஹேமா அக்கா ரூமுக்கு வராங்களேன்னு பார்த்தா நம்ம சாந்தினிக்கு கழுத்து வலியாங்க. ஸோ அதை வந்து பாட்டி எண்ணெய் வச்சு நீவி விடுறதுக்காக தான் இங்கே வந்திருக்காங்க. அதனால் ஹேமாக்கா வந்து கீழே உட்காந்து பண்ணணுன்ட்டு செட்டப் பண்ணிகிட்ருக்காங்க.
அப்படி இல்லை, மூஞ்சி திருப்பி
எங்க தலை வரல போல இருக்கு. தலை தானே உங்களுக்கு வருது.
இப்ப நீங்க பாக்கும் காட்சி சாந்தினிக்கு சுளுக்கு எடுக்கும் காட்சி.
சோப்பு இல்லைங்களா? வேற எதையா?
ஏங்க கூமாப்பட்டிக்கு வாங்க.
நீ நேராக கை.
ரூமே ஒரே அமர்க்கலமாக இருந்துச்சு. இந்த பாட்டிக்கு 90+ இயர்ஸ் ஆகுதுங்க. ஆனாலும் ரொம்ப சுறுசுறுப்பாக துரு துருன்னு எல்லா வேலையும் செய்வாங்க. அவ்வளோ பெரிய கோலத்தை சலிக்காமல் உட்காந்து போடுவாங்கங்க. இவங்களாம் நம்மளுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் தான். சுளுக்கெடுக்கும் காட்சியை நாங்கள் வந்து எவ்வளோ ஆவலாக பார்க்குறதுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் பாருங்கள். நானும் ஹேமாக்காவும் இந்த பாட்டி எப்படிடா எடுக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்துட்டே இருந்தோம். எனக்கு ட்ரெஸ் சேஞ்ச் வேறு, நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணாமல் உட்காந்து இந்த காட்சியை பார்த்துட்ருக்கிறேன்.
ஆ.
இப்ப கமலஹாசன் வேணுமா?
இப்பதான் சுழி ஆரம்பிக்குது.
இல்லை, இஞ்சி எடுப்பாதீங்க. நீங்க கமலஹாசன் வேணும்ல.
கமலஹாசனா?
அதான் அந்த பாட்டி தான்.
அந்த பக்கம் இல்ல, இது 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 இங்க இருக்கு பாரு, இங்க.
அதுதான்.
இங்கதான்.
இந்த பாட்டிக்கு வந்து 97 வயசு.
வேணுமாம்மா?
போதும் ஆயா, எரிய போதும் எனக்கு. அப்புறம் நான் அங்க போய் லப லப லபன்னு கத்த போறேன் நானு.
ஒன்றும் எரியாது.
கொஞ்சம் அரிய வச்சு அப்படி
ஆயா மிளகாத்தூள் வேணுமா?
பாரு. ஐயோ, குழந்தைக்கு வேணாம்மா.
அந்த குழந்தைக்கு வேணாமா?
தங்கம், அந்த பக்கம், அந்த பக்கம்.
அது குழந்தையே கிடையாது அது.
சே, குழந்த மாதிரி தான்.
ஆயா இதெல்லாம் எப்படி கத்துக்கிட்டாயா?
அதெல்லாம் வரும், தானா வரும்.
சரி, நான் இப்போ ஒன்று பண்ண போகிறேன்.
என்ன பண்ண போற?
கழுத்து
என் மூஞ்சில தான் பண்ற போற.
ஐயோ, தலையை தொடக்கூடாதம்மா.
ஏய் நீ எதுவும் பண்ணாத, ஃப்ரீயா விடு, தலைய ஃப்ரீயா விடு,
ஃப்ரீயா விடு, ஃப்ரீயா விடு, தலையை ஃப்ரீயா விடு.
நீ தலையை
ஃப்ரீயா விடுறி.
ஆ, இயேசுவே ஸ்தோத்திரம் அப்பா. ஆ.
அம்மா, தலை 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 நலிக்காதீங்க.
இருங்க, விட்டுருங்க, விட்டுருங்க, விட்டுருங்க.
இல்லை, நீ தலையை சீராக வச்சு ஆடினா.
இல்லை, அவங்களுக்கு தெரியாது இல்லை நம்ம.
ஏந்திரணுமா?
பாட்டி ஏதோ டிஃப்ரெண்ட்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க. எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க எடுத்துகிட்டே இருக்காங்க. நம்ம அதுக்குள்ளே போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு வந்துடலாம் காய்ஸ்.
A few moments later.
நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி வந்து பார்த்தோம், இன்னும் முடியலை இவங்க போராட்டம்.
ஐயோ, என் மண்டை, என் மண்டை, ஹேர் ஸ்டைல்.
தலையை தொடாதீங்கம்மா. இல்ல.
சாந்தினி வழியில் கத்துறது எங்களுக்கெல்லாம் ஃபன்னாக செம சிரிப்பாக இருந்துச்சு. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். பாட்டியும் சுளுக்கு எடுத்து முடிச்சு கிளம்பிட்டாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.